Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் அரச மரத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் உண்டே தெரியுமா என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம். சென்னைக்கு பாத யாத்திரை செய்த காஞ்சி மகா பெரியவா வழியிலே சுங்குவார் சத்திரத்தில் தங்கினார். அவரை பார்க்க சென்னை அன்பர்கள் பலர் இருந்தனர். அவர்களில் ஹிந்தி தெரிந்த அன்பர் ஒருவரை அழைத்தார் மகா பெரியவா. ராமேஸ்வரத்தில் உள்ள காமகோடி பீட மடத்துக்கு வரும் வடநாட்டு யாத்ரீகர்கள் பாராயணம் செய்ய துளசிதாசரின் அனுமன் சாலிசாவை அச்சடித்து கொடுக்க விரும்புவதாக தெரிவித்து அதற்காக உதவும்படி அந்த அன்பரிடம் கூறினார். அந்த அன்பரும் அனுமன் சாலிசாவை படித்து காட்டினார். அப்போது மடத்தின் சிப்பந்தி ஒருவர், ராமேஸ்வரத்தில் உள்ள அனுமன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பரில் ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பில் இருந்து ஜோதிர்லிங்கங்களை காப்பாற்றினார் என்றார். அப்போது அந்த அன்பர் மகா பெரியவாளிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தார். பெரியவா, ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம். நான் வடக்கே சோம்நாத், ஓம்காரேஸ்வரர், மகாகாலேஸ்வர்னு ஜோதிர்லிங்க தரிசனத்துக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் ஜோதிர்லிங்கம்னா என்னன்னு கேட்டா அப்னே ஆப் ஹுவா அப்படின்னு தானாகவே உண்டானது, சுயம்புன்னு சொன்னா. ராமேஸ்வரமும் ஜோதிர்லிங்கல்ல ஒன்று தான். ஆனால் அந்த லிங்கம் ஸ்ரீராமராலே பிரதிஷ்டை செய்யப்பட்டதில்லையா? அப்படின்னா அதை சுயம்புன்னு சொல்ல முடியாது. அதனால் ஜோதிர்லிங்கம்னா வேற ஏதோ பொருள் இருக்கணுமே என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், ஜுவாலாமுகியை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். நான் பார்த்ததில்லை. ஆனால் அங்கே எப்போதும் குண்டத்தில் அக்னி எரிந்து கொண்டிருக்குமாம். ஆதிசங்கர பகவத்பாதர் அதை அம்பிகை ரூபமாகவே துதித்திருக்கிறாராம் என்றார் அவர். அதற்கு சுவாமிகள், சரிதான், ஆனா அங்கே ஒரு குண்டம் மட்டுமில்லை, பல அக்னி குண்டங்கள் எரிந்து கொண்டிருக்கும். அது கந்தக பூமியானதால் அவ்வாறு அமைந்திருக்கிறது. வடலூரில் பூஜை எப்படி நடக்கிறது என்று பார்த்திருக்கிறாயா என்று கேட்டுவிட்டு அருகே இருந்த கண்ணன் என்பவரிடம் அதை பற்றி சொல்லச் சொன்னார். வடலூரில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அதற்கு பின்னால் ஒரு கண்ணாடியை வைத்து அந்த விளக்குக்கும் அதன் பிரதிபிம்பத்துக்கும் பூஜை செய்கிறார்கள் என்றார் கண்ணன். உடனே அந்த அன்பரிடம் சொன்னார் பெரியவா, அரச மரத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் உண்டே, உனக்கு தெரியுமா என்று கேட்டார். மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரதோ சிவரூபாய விருக்ஷராஜாய தேனம.
அரச மரத்தின் அடிபாகம் பிரம்ம ரூபமாகவும் நடுபாகம் விஷ்ணு ரூபமாகவும் மேல்பாகம் சிவரூபமாகவும் இருக்கிறது. விளக்கு எரியும் போது பார்த்திருக்கிறாயா? அந்த ஜோதியில் தெரிகிற மஞ்சள் நிறம் பிரம்மாவின் நிறம், நடுவில் கருப்பு விஷ்ணுவின் நிறம், மேலே சிவப்பு சிவனுடையது. ஆகவே ஜோதி மும்மூர்த்தி ஸ்வரூபம். சிவலிங்கமும் அப்படியே. சாதாரணமாக எல்லோரும் நினைப்பது போல அது சிவ ஸ்வரூபம் மட்டுமல்ல. லிங்கத்தின் அடிப்பகுதி பிரம்ம பாகம், நடுபீடம் விஷ்ணு பாகம், மேலே லிங்கமாக இருப்பது சிவனுடைய பாகம். அந்த காலத்தில் ரிஷிகள் அங்கங்கே ஜுவாலாமுகி போல இயற்கையாய் ஏற்பட்ட ஜோதியையோ அல்லது வடலூரில் இருப்பது போல செயற்கையான தீப ஜோதியையோ வழிபட்டு இருக்கிறார்கள். அந்த வழிபாடு தொடர்ந்து நடைபெற அதையே லிங்கத்தில் பிரதிஷ்டை செய்து ஜோதிர்லிங்கமாக முன்னோர்கள் ஆராதித்தார்கள். ஜோதிதான் லிங்கம், லிங்கம்தான் ஜோதி என்று விளக்கம் கூறி ஆசையளித்தார் மகா பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.